என்ன தலைவரை கூப்பிட்டியா?
அது ஒன்றுமில்ல நண்பா, நம்ம ஃபஸ்ட்டு மாநாடு விக்கிரவாண்டியில் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம்.
ஆ ஆமாம்,
இப்போ நெக்ஸ்ட்டு எங்கே போகலான்னு ஒரு பார்த்துட்டு இருக்கும்போது தான் எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. அதான் நண்பா கூப்பிட்டுக்கிட்டேன்.
எங்க எங்கள் ஊருக்கு போகலாமா?
எந்த ஊர்?
கரூர் நல்லா இருக்கும் தலைவரே,
கரூர்லாம் என்ன நல்லா இருக்கும் கரூரில்? என்ன என்ன இருக்குது கரூரில்?
எல்லாமே நல்லா இருக்கும். நான் ஆள் கூப்பிட்டு வரேன் எங்கள் ஊர்லேருந்து, அவ்வளோதான்.
எத்தனை பேர் கூட்டிட்டு வருவ
நான் ஒரு ஐம்பது பேரை கூப்பிட்டு வரேன்.
நண்பா? ஐம்பது பேர்லாம் பத்தாது நண்பா.
அவ்வளோதான் ஃபேன்ஸ் இருக்காங்க.
நண்பா எனக்கு ரெண்டரை கோடி மக்கள் வேணும் நண்பா.
ரெண்டரை கோடி.
ஆமா நண்பா, அந்த மாதிரி ஒரு ஊர் சொல்லு நண்பா.
சரி ரைட்டு. தெரு தெருக்கோடியில் தான் நிற்கணும்.
ஸோ தெருக்கோடி ரெண்டாக்குவாச்சு ஒன்றரை கோடி பேர் வருவாங்க.
ம்
சரி, ஏதாச்சும் நல்ல ஊர் சொல்லு நண்பா. வேணா நம்ம குஸ்தி கிட்ட கேட்கலாமா? ஏதாச்சும் ஐடியா தருவாரா?
அவர் வேஸ்ட்டு, இதுக்கெல்லாம் வேலைக்கு ஆக மாட்டார்.
ஸோ குஸ்தி சரி, நம்ம வேணா கோயம்புத்தூர்ல வைக்கலாமா?
திருநெல்வேலி வைக்கலாமா?
திருநெல்வேலினா போனால் அருவா எடுத்து வந்துடுவாங்க நண்பா. இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும்.
ம்
பேசாமல் நம்ம தமிழ்நாட்டிலே இல்லாமல் இந்தியன் லெவல் ஏதாச்சும் யோசிக்கலாமா நண்பா?
தலைவரே, திருப்பூர் போயிடலாம், அங்கே தான் இந்திக்காரங்க நிறைய இருக்காங்க.
ம் ஆனால் அவங்கள்ட்ட ஓட்டு இருக்காது நண்பா. ஆல்ரெடி நம்ம ஆட்களுக்கு வந்து நிறைய பேருக்கு ஓட்டுலன்னு பேசிட்டு இருக்கானுங்க.
அதுவும் கரெக்டு தான். ஆனால் வேடிக்கை பாப்பா வருவாங்களே.
வேடிக்கை பார்க்க வருவானுங்க, வேடிக்கை பார்க்க வருவானுங்க.
ஆ
அதெல்லாம் இல்லை நண்பா, ஏதாச்சும் புதுசாக நல்லா ஹிஸ்டாரிக்காக ஏதாச்சும் ஒரு இடம் தான் சொல்லு நண்பா.
மும்பை செலிபிரிட்டிஸ் அங்கே தான் அதிகம்.
இல்லை இல்லை நம்ம ஆக்சுவலாக நம்ம வந்து நம்ம தமிழக வெற்றி கழகம் நம்ம போய் நம்ம வடக்கில் போய் வச்சோம்னா அதெல்லாம் சிங்க் ஆகுது.
ம் செட் ஆகாது.
ஆமாம் ஆமாம், சிங்க் ஆகுது. ஏதாச்சும் ஒன்று ஏதாச்சும் நல்லா ஹிஸ்டாரிக்காக நல்லா கூட்டம் கூடுற இடமா நல்லா ஜாகிரபிக்கல் லொக்கேஷன் ஏதாவது சொல்லணும்பா.
ச்சே, ஜாகிரபிக்கா
ம் ஜாகிரபிக்காக ஏதாவது சொல்லு.
பேசாம பேசாம அமெரிக்கால வச்சிருவோம் தலைவரே.
ம் அமெரிக்காவா? ஓகே நண்பா, நம்ம அமெரிக்காலே நம்ம வச்சிடலாம். ஃபிக்ஸ் பண்ணுறோம்.
அவ்வளோதான், அவ்வளோதான், கலக்கிடலாம்.
அமெரிக்காவில் ஃப்ளோரிடாவே வந்து மிரட்டுறோம், கலக்கிடலாம். ஓகேவா? ரெண்டரை கோடி பேர் ரெண்டரை கோடி பேர் வரணும் அமெரிக்காவுக்கு.
ம் ம் ஓகே ஓகே டன்.
லாரி பஸ்ஸை பிடிச்சாச்சும் வர சொல்லிடு, சரியா? வர சொல்லி ரெடி.
ம்
அப்பாடி, என்ன பஸ்லேயே அமெரிக்கா வரைக்கும் கூட்டிகிட்டு வந்துட்டீங்க. ஒரு ஃப்ளைட் ஏறல, அப்படியே பஸ்லேயே கொண்டுட்டாங்க. அதானே என் பசங்கன்றது.
நல்லா இருக்குல்ல தலைவர் அமெரிக்கா?
ஆ நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆனால் ஆனால் அமெரிக்காவில் இவ்வளோ வெயில் இருக்கும்னு நான் வந்து எதிர்பார்த்ததில்லை நண்பா.
வெயில் தான் வெயில் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. அது புதுசாக சூரியன் போட்டுக்கிறாங்க தலைவர்.
சூரியன் போட்டிருக்கானுங்களா?
டெக்னாலஜி, எல்லா டெக்னாலஜி.
சூரியனே இருக்கக்கூடாது, அவங்களுக்கு நமக்கு தான் போட்டியே. இந்த சூரியன்ற வார்த்தையெல்லாம் திருப்பிலாம் பேசாத, சரியா?
ஓ சாரி சாரி தலைவரே.
ஆ நல்லா இருக்கட்டும். என்ன அமெரிக்கா ஃபீலிங் ஒரு மாதிரி வருது, இருந்தாலும் ஏதோ எனக்கு வேற
மல்லி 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 பத்து ரூபா, மல்லி பத்து ரூபா, மல்லி பத்து ரூபா.
என்னையா அமெரிக்காவில் மல்லியெல்லாம் விற்கிறானுங்க.
ஆமாம், இப்போ புதுசாக நம்ம ஆள் தான் கடை போட்டிருக்காரு.
அமெரிக்காவில் நம்ம ஆட்களும் கடை போட ஆரம்பிச்சிட்டானுங்களா?
ஆமாம்
பரவாயில்லையே.
ஜிகிர்தண்டா முப்பது, மதுரை ஸ்பெஷல் ஜிகிர்தண்டா
தலைவரே, ஜிகிர்தண்டா வேணுமா?
ஐயோ ஜிகதண்டா
முப்பது.
நல்லா இருக்கும் தலைவரே.
வேர்ல்டு ஃபேமஸ் எனக்கும் தெரியும். அதுக்குன்னு அமெரிக்கா வரைக்குமா வந்துருச்சு?
ஆமாம் தலைவரே.
எனக்கு என்னமோ சரிப்பட்டு எனக்கு ஏதோ
தலைவரே கூட்டம் நிறைய வரும்ல, நம்ம ஆள் தான் கடை போட்டிருக்கான்.
எனக்கு ஏதோ சரிப்பட்டு வர மாதிரி தெரியலையே நண்பா.
ஐயோ உண்மையிலும் மது அமெரிக்கா தான் வந்திருக்கோமா? எங்கேயும் ஃப்ளைட் ஏறல, கப்பலும் ஏறல.
தலைவரே நீ வேற, இது மதுரை.
ஆ மதுரையா?
இது ஆமா, மதுரையில உள்ள இது.
நீ அமெரிக்கா நீங்க எது?
இது என்ன நீ கொடுக்குற பட்ஜெட்டுக்கு நான் அமெரிக்கால நொட்டுவாங்க உனக்கு அமெரிக்கால.
ஏன் என்ன நண்பா, அமெரிக்கான் ஃப்ளோரிடா நியூயார்க் நான் வச்சுட்டு கடைசியில் மதுரை மாட்டுத்தாவணிக்கு வர வச்சிட்டீங்களே,
ம் என்ன தலைவரே நீ விஷயம் தெரியாம பேசுனுக்குற?
என்ன விஷயம்?
தலைவரே எம்ஜிஆரே ஃபர்ஸ்ட் இங்கே தான் கூட்டம் போட்டாரு, அதுக்கப்புறம் தான் சிஎம் ஆனார் அவரு. சென்டிமெண்டா வச்சுக்கிறான் தலைவரே.
அப்போ நானும் எம்ஜிஆர் ஆயிடுவேனா?
மை தலைவரே அதெல்லாம் ஆகலாம் தலைவரே.
பார்க்கலாம்.
ம்
சரி சரி, வேலைகள்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
சூப்பரா போகுது தலைவரே.
சரி சரி, லாஸ்ட் டைம் விக்கிரவாண்டியில் வந்து நூறு அடி கட் அவுட் வச்சுருந்தோம். இது மதுரைனால சவுத்துலேருந்து நிறைய பேர் வருவானுங்க.
ஆமா
அப்படியே ஒரு டபுள் மடங்காக வந்து நானூறு அடிக்கு வந்து நம்ம கட் அவுட் வைக்கிறோம். சரியா?
அப்படியா தலைவர்?
ஆமாம்.
தலைவர் அந்த அமௌண்ட்டு கேட்டிருந்தா அது போட்டு விட்டீங்கன்னா.
அமௌண்ட்டு
என்ன தலைவரே உன்னோட காசு கொடுக்குறா?
இந்தா அமௌண்ட்டு.
எது இதுவா?
இது பேர் என்ன? இதுவும் அமௌண்ட்டு தானே?
ஒரிஜினலா?
ஒரிஜினல் தான், ஒரிஜினல் தான், அமௌண்ட்டு தான். இந்த அமௌண்ட் இப்போதைக்கு நீங்கள் செலவுக்கு வச்சுக்கோங்க, மதுரையில் நடத்துறதுக்கு.
செலவுக்கு.
ஆமாம், அதை வச்சுக்கோங்க.
ம்
முடிச்சதுக்கப்புறமா வந்து நம்ம மொத்தமாக நம்ம செட்டில் பண்ணலாம். ஓகேவா? நான் நான் வந்து குசியை வந்து கொடுக்க சொல்கிறேன்.
ம் குசி அந்த ஆளு.
ஓகேவா? ஓகேவா நண்பா? ஆமாம், என்னோட குருவே அவர் தான் நண்பா.
சரி. ம் ம்
இந்த வாட்டி மதுரையிலையும் அவர் தான் வந்து நிறைய கொள்கைகளை வந்து நம்ம வந்து பரப்புகிறோம் நண்பா.
ம்
சரியா? பார்த்துக்கோங்க, வேலையெல்லாம் பார்த்துக்கோ. நான் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு நான் வரேன், எப்படி வேலை இருக்குன்னு பார்க்க வரேன்.
ஓகே ஓகே தலைவர். ஓகே ஓகே தலைவர்.
சரியா?
ஓகே தலைவர்.
ஓகே, பார்ப்போம்.
வருவீங்களா?
எங்கே வருவேன், எப்படி வருவேன் யாருக்கும் தெரியாது. ஆனால் வர வேண்டிய இடத்துல கரெக்டாக வருவேன். வரட்டா?
நீங்கள் வரவே வேணாம்.
வாச கருப்பட்டிய வாசமுள்ள ரோசாவா சிட்டெரும்பு மொச்சீதுன்னு சொன்னாங்க. என்னடி
என்னடி
மா என்னம்மா பண்றீங்க?
காலையில இருந்து காப்பி தண்ணி கூட
பாட்டு நேத்திட்டு வேலையை பாருங்கம்மா. காசு மட்டும் அப்படியே சொலையா வாங்குறீங்கல்ல.
ஆ சொலையா கொடுத்து கீச்ச.
ஆ அதெல்லாம் தலைவர் குசி போட்டு விடுவாரு.
ரெண்டு நாளா வேலை பாக்குறேன், இன்னும் சம்பளம். ஆ இங்க காப்பி தண்ணி இல்ல, கா சாப்பாடு கொடுக்க மாட்டேங்கிறீ.
ஆமா, நீங்க செய்யற வேலைக்கு காபி தண்ணி தான் கேடு. ஃபர்ஸ்ட் வேலையை ஒழுங்கா பாருங்க, வேலையை முடிச்சு கொடுங்க.
தண்ணியாவது குடியா, தண்ணி குடிக்காம வேலை பார்த்துட்டு இருக்கோம்.
தண்ணி சொல்லியிருக்கு, அதெல்லாம் வரும்.
ஏன்யா அங்க டப்பா டப்பாவா இறக்கி வச்சிருக்கீங்க தண்ணி பாட்டிலு, நாங்க ஒரு பாட்டில் கேட்டா கொடுக்க மாட்டேங்கிற.
எப்ப வேலையை முடிப்பீங்க? அதெல்லாம் அதெல்லாம் கெஸ்ட்டுக்கு, அதெல்லாம் உங்களுக்கெல்லாம் கொடுக்க முடியாது. ஏன் தண்ணி எடுத்துட்டு வர மாட்டீங்களா வீட்டுல இருந்து வரும்போது?
அப்ப நாங்க வேலை பார்க்க மாட்டோம், போட்டு போயிடுவோம், பரவாயில்லையா?
சம்பளம் கிடைக்காது பரவாயில்லையா? ரெண்டு நாள் கூலி வேணாமா?
ஏன் இந்த பாரு, அட பாவி, இங்க பாருடி, நான் ஆட்சிக்கே வரல, இந்த கிளி கிழிக்கிறானுங்க.
அப்படிதான் பேசுவான்.
ஓ இதுல வந்துட்டா இவனுங்களுக்கு ஓட்டே போடக்கூடாது.
ஆஹ் தலைவர்னா
ம்.
தூம் சார், ஹம் சார், தூம் சார்.
சும்மாவா காசு வருது?
யாரு இவன் ஜோக்கரு?
என்ன நண்பா, மாதர்களுக்குள்ள என்ன பிரச்சனை?
தலைவர் வேலையெல்லாம் எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
வணக்கம்மா,
யார் நீங்க?
நான் தான் தமிழக தோல்வி கழகத்தோட தலைவர் அஜய்.
அப்படி ஒரு கட்சி இருக்கா என்ன?
ஆமா இருக்கு இருக்கு இருக்கு, புதுசா வந்திருக்கு.
ஆ ஏங்க சாரு, ரெண்டு நாளா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஒரு காப்பி தண்ணி கூட கொடுக்க மாட்றாங்க, ஏதாவது
ம் ம்
தலைவரை சொல்லியிருக்கேன் தலைவர், வந்துகிட்டு இருக்கு தலைவர், ஆர்டர் போட்டிருக்கேன் தலைவரை.
சொல்லுங்களேன்.
ம்
தலைவரே இங்க பாருங்க, பாட்டில் பாட்டிலா தண்ணி வச்சிருக்காங்க, ஒரு தண்ணி கேன் எடுத்தா திட்டுறாங்க.
தலைவரே அதெல்லாம் கெஸ்ட்டுக்கு தலைவரே, மாநாட்டுக்கு தலைவரே, அதெல்லாம் அதெல்லாம் கொடுக்க முடியுமா?
இதுல கூலி வேற தரமாட்டேன்னு சொல்றாங்கங்க. ஏதாவது பார்த்து பேசி விடுங்கன்னா நாங்க அப்படியே போட்டு போயிடுவோம்.
நான் வேணா கூலிக்கு டிக்கெட் வாங்கி தரவா? இல்லை கூலி.
தலைவரே தலைவரே மூட்டை வேலையை பாரு தலைவர்.
இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காதீங்க, அப்புறம் கடுப்பாயிடுவோம். எங்களுக்கு கூலி குத்தா நாங்க வேலையை பார்ப்போம், அவ்வளவுதான்.
சரிம்மா, உங்க கூலி தானம்மா வேணும்.
தலைவரே உள்ள வை தலைவர், உள்ள நான் பேசிக்கிறேன், உள்ள வை தலைவரே.
என்னடி இது?
அந்தாலே ஷூட்டிங் கிளம்பி வந்திருப்பான், காசு எடுத்துட்டு வர மாட்டான், ஒன்றும் பண்ண மாட்டான்.
இப்ப எங்களுக்கு கூலி வருமா வராதா?
நான் சாயந்தரம் போட்டு விட்றேம்மா நான்.
சரி, இப்ப காப்பி தண்ணி காப்பி தண்ணியாவது குடியா?
என்னம்மா நம்பிக்கை இல்லாம பேசுற? நானும் மதுரைக்காரன் தான்மா.
அப்படி சொன்னா நாங்க விட்டுருவோமா?
ஆ
காப்பி தண்ணி குடு.
ஒரே விஷாலு நானும் மதுரைக்காரன் தான்டா அவன்.
வாங்கிட்டு வரேன், நானே போய் வாங்கிட்டு வரேன், நானே போய் வாங்கிட்டு வரேன். சரியா?
போய் வாங்கினு வா, அதுக்கப்புறம்
வேலையை நீங்க
போய் வாங்கிட்டு வா போ.
தான் வேலையை பார்ப்போம்.
ஒழுங்கா வேலையை பாருங்க சரியா?
ஆ சரி.
தலைவரே நான் பாத்துக்கிறேன் தலைவர்.
ம். ஆ.
நீ ஏன் தலைவரே இங்கெல்லாம் வந்துக்கிட்டு?
ஐயோ! இனி அடிக்கலாம் செய்றாங்க.
Welcome to my channel மக்களே. இப்போ நான் எங்க இருக்கேன் பாத்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட, எக்ஸ்க்ளூசிவா ஒரு இடத்துக்கு கூட்டு போக போறேன். அதுவும் சென்னையில இருந்து என் கூட நீங்க டிராவல் பண்ணி வந்துட்டு இருக்கீங்க. இப்ப நம்ம இந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். அதுவும் இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம தலைவர் ரெண்டாவதா மாநாடு போட போற இடம் தான் இந்த இடம். இங்கதான் வந்து நின்னுட்டு இருக்கேன். பாத்தீங்கல்ல பணியெல்லாம் எவ்வளவு நல்லா நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. சோ அது மட்டும் இல்லாம மக்கள் எல்லாம் இதை டூரிஸ்ட் பிளேஸ் ஆக்கிட்டாங்க. குடும்ப குடும்பமா வராங்க, குழந்தைங்க எல்லாம் வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. மாநாடே இன்னும் ஆரம்பிக்கல, அதுக்குள்ள மக்கள் எல்லாம் இந்த இடத்த ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்பவே இந்த இடம் மாநாடு மாதிரி இருக்கு அப்படின்னா மாநாடப்போ இந்த இடம் எப்படி இருக்கும் அப்படின்றத யோசிச்சு பாருங்க மக்களே. சோ மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மாநாடு அன்னைக்கும் நான் உங்களுக்காக இங்க இருந்து ஒரு லைவ் போட போறேன். சோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து பிங்க் கலர் ஹார்ட்டை போட்டு விடுங்க. உங்களுக்கு இந்தியா பிடிக்கும் அப்படின்னா I love India அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க மக்களே. Bye bye.
Monica Monica. ஓ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்று ஒன்று என்னடி அடிக்காதடி.
மோனிகாவா? யோ, கட்ட பொண்டாட்டி குத்துக்கல்லு மாதிரி இருக்கேன், நீ என்ன மோனிகா பாட்டு பை பாய்கிட்டு இருக்கியா?
அது நல்லா டான்ஸ் ஆடிருந்தா அந்த புள்ள.
ஆ ஏயா, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் வீட்டுல இருக்க, எங்கேயாவது கூட்டு போவோம் பார்த்தா இப்படி போன் நோண்டிக்கிட்டு இருக்கியே என்ன?
நானும் ஞாயிற்றுக்கிழமை ரெஸ்ட் எனக்கு, அன்னைக்கும் வெளியே போகணுமா?
நீ நீ மட்டும் ஊரை சுத்துவ, நான் மட்டும் இப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கணுமா தவளை மாதிரி?
சரிம்மா கூப்பிட்டு போகிறேம்மா, கூப்பிட்டு போகிறேன்.
எங்க கூட்டு போவ?
இப்போதான் ஒரு ரீல்ஸ் ஒன்று பார்த்தேன், சூப்பராக இருந்தது ஒரு இடம்.
ஆ ஆ
நீ எல்லாம் பார்த்துருக்கவே மாட்ட.
அப்படி என்னையா இடம்?
ஆமாம், புதுசாக ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் வந்திருக்கு மதுரையில்.
மதுரையிலையா? மதுரையில நான் பார்க்காத இடம் இல்லவே இல்லையே. அப்படி என்ன இடையா?
அதெல்லாம் உனக்கு தெரியாது அதெல்லாம்.
தெரியாதா?
ஆமாம்.
நல்ல வேளை அதை சொன்னேன்னா நான் அம்மா வீட்டுக்கு போலான்னு இருந்தேன்.
ஐயோ ஆ அம்மா வீட்டுக்கெல்லாம் போகாது. ஆடி மாதம் முடிஞ்சு இப்போதான் வந்திருக்கு, அதுக்குள்ள நான் அம்மா வீடு
சரி சரி, கூட்டு போயா கூட்டு போயா.
ஆ கூப்பிட்டு போகிறேன். நீ சொன்ன பேச்சு கேட்டால் தான் கூப்பிட்டு போவேன், அடிக்கக்கூடாது இனிமே.
ஆ ஆ சரி, நான் அடிக்க மாட்டேன்.
ஆ வலிக்கு தெரியுமா நீ அடிச்சது?
நீ முதல் ரீல்ஸ் ரீல்ஸ் பார்க்காம இரு. எவ எவ்வளோ வந்துட்டு இருக்கா, நீ ஆடிக்கிட்டு இருக்க.
சரி ஆ சரி சரி சரி, இனிமே பார்க்க மாட்டேன்.
சரி, நான் போய் ரெடி ஆகட்டா?
ஆ ரெடியா, சூப்பராக ரெடியாகும்.
கூட்டு போறியா? ஆ சரி.
வாடி சீக்கிரம் வாடி.
ஏ என்னையா இடம் இது?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கியா?
ஆ
நான் மதுரையில இந்த மாதிரி பார்த்ததே இல்ல.
உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் என்ன தெரியுமா?
என்ன சர்ப்ரைஸ்?
உங்க தளபதி இருக்கார்ல, இங்கே தான் வரப்போறாரு.
ஆமா, அவர் வர போறாரா இந்த இடத்துக்கா?
ஆ ஆமா ஆமா, இங்கே தான் நிக்க போறாரு, இங்கே தான் நிக்க போறாரு.
ஐயோ ஐயோ ஐயோ, இங்கதான் வருவாரோ? இங்கதான் நிக்க போறாரா?
ஆமா ஆமா ஆமா,
ஐயோ, இங்கதான் நிப்பாரா? இங்க இருந்தா பேசுவாரா? ஐயோ, நான் ஒரு தடவை நின்னுக்கிறேயா. ஐயோ, அங்க சேர் போட்டிருக்காங்க, அது எதுக்கு?
அது அங்க உட்காரு. ம்
ஆ, அங்க உட்கார போறாங்களா? நான் ஒரு தடவை தொட்டுக்கிறேன்.
நக்கி பாரு.
ஏய், என்னையா அப்படி சொல்ற? நான் எவ்வளவு பெரிய தளபதி ஃபேன் தெரியுமா?
இருக்கட்டும், அதுக்குன்னு இப்படியா?
ஆமா,
சும்மா வந்து பார்த்தோமா போனோமான்னு இருக்கணும்.
ஏய், இடம் நல்லா இருக்கியா? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கியா? எப்ப வராரு அவரு?
வருவாரு, சீக்கிரமா வருவார்.
எப்போ எப்ப வராருன்னு சொல்லு, எனக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கு.
சொல்றேன் சொல்றேன், அதெல்லாம் சர்ப்ரைஸ் உனக்கு.
சர்ப்ரைஸா?
நான் வரும்போது சர்ப்ரைஸா கூப்பிட்டு வரேன்.
யோ, யார் யாரு மாநாடு இடத்துல வந்து சுத்தி பார்த்துட்டு இருக்கீங்க?
இந்தா, இந்தா, கிளம்பிட்டேம்மா கிளம்பிட்டேன்.
யோ, கிளம்பு.
வாடி போயிடலாம் வாடி போயிடலாம்.